வணக்கங்க, அனைவருக்கும் மாலை வணக்கம். நான் ஒட்டன்சத்திரம் அஜய் கொங்கு மேட்ரிமோனிலேருந்து பேசிகிட்டு இருக்கேங்க. நம்ம மேட்ரிமோனி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒட்டன்சத்திரம் ஒரு பகுதியில் தாங்க இருக்குது. இப்போ நம்ம மேட்ரிமோனி கிட்டத்தட்ட பதினாலு ஆண்டுகளாக அந்த ஆண்டவனர்களால் நடைமுறையில் இயங்கிட்டு இருக்குதுங்க. உங்கள் வீட்டில் பையனுக்கோ பொண்ணுக்கோ வரேன்னு பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக எங்களுக்கு ஃபோட்டோ, ஜாதகம், பயோடேட்டா எல்லாமே இந்த நம்பருக்கு அனுப்பிச்சிடலாம். அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி மூணு அறுபது இருபத்தொன்று டபுள் ஜீரோ எண்பத்தி மூணுங்க. இந்த நம்பர் தான். இதுக்கு அனுப்பிச்சிங்கன்னா உடனே நாங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு யூசர் ஐடி, பாஸ்வேர்டு, எங்கள் வெப்சைட் லிங்க் எல்லாம் கொடுத்துருவோம். அதில் ஆண்களுக்காக இருந்தாலும் பெண்களுக்காக இருந்தாலும் ஜாதகம் வந்து அதிக அளவுலேயே இருக்குதுங்க, பார்த்து எடுத்துக்கலாம். நீங்கள் மறுமணத்துக்கு பார்த்துட்ருக்கீங்கனாலும் தயங்காமல் எங்களுக்கு ஃபோட்டோ, ஜாதகம், பயோடேட்டா எல்லாமே இதே நம்பருக்கு அனுப்பிச்சி விடுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ நம்மள்ட்ட வந்து சுத்த ஜாதகம், செவ்வாய் ஜாதகம், ராகு செவ்வாய், ராகு கேது, இந்த மாதிரி பல்வேறு வகையான ஜாதகங்கள் இருக்குதுங்க. அதில் உங்களுக்கு தேவையானதை நீங்கள் பார்த்து எடுத்துக்க போகிறீங்க. இது முழுக்க முழுக்கவே கொங்கு வெள்ளாள கவுண்டருக்கு மட்டும் தாங்க பண்ணி கொடுத்துட்ருக்கோம். எந்த ஃபீஸும் இல்லாமல் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ வந்து நம்மள்ட்ட வந்து பிஇ முடித்த பொண்ணுங்க ஜாதகம், பசங்க ஜாதகம் நிறையவே இருக்குங்க. டாக்டர் வரன்களில் வந்து எம்பிபிஎஸ், எம்டி, பிடிஎஸ் இந்த மாதிரி முடிச்சு இன்சென்டிவ் வாங்கிட்டு இருக்கவங்க பசங்க ஜாதகம், பொண்ணுங்க ஜாதகம் நிறைய இருக்குங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்கவங்க ஜாதகம் இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒர்க் பண்ணுறவங்க ஜாதகம் இருக்குங்க. ஃபினான்ஷியல் லைனில் இருக்கவங்க ஜாதகம் இருக்குது. ஓன் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கவங்க ஜாதகம் இருக்குது. நிறைய வந்து நம்மள்ட்ட வெரைட்டி வெரைட்டியான ஜாதகங்கள்லாம் நிறைய இருக்குதுங்க. நீங்கள் ஆன்லைனில் பத் பண்ணி ஓகே பண்ணுறது மட்டும்தாங்க ஒன்று, மற்றபடி எந்த இதுவும் இல்லைங்க. நம்ம மேட்ரிமோனியில் இந்த மாதிரி இருக்கையில் நிறைய வந்து ரிஜிஸ்டர் பண்ணிக்கிறாங்க. பண்ணிவிட்டு அவங்களுக்கு தேவையான ஆன்லைன்லேயே ஓகே பண்ணி ஒரு நல்ல முடிவுக்கு வந்துடுறாங்க. சீக்கிரமே மேரேஜ் முடியறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்குதுங்க. இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக நம்ம மேட்ரிமோனியில் ஒன்ஸ் ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. நீங்களும் எங்கள் மேட்ரிமோனியில் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் வெப்சைட்டில் ஒரு அட்மின் ஆகுங்க. கண்டிப்பாக இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். யார் யாருக்கெல்லாம் வரேன்னு பார்க்குறாங்களோ அவங்கள வந்து அவங்களாம் வந்து எங்கள் இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.